அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க வட திருப்பதியில இருந்து வரோம்.
வன திருப்பதி. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கிருக்கீங்க?
நாங்க ரெண்டு குட்டி வாங்கணும்னு வந்தோம்.
சரி, ஒண்ணு.
ஒரு குட்டி வாங்கியிருக்கோம்.
இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கொ- கொட்டை குட்டி தான்.
பொட்டை குட்டி.
ஆமா.
சரி, இன்னொன்னு வாங்கணுமா?
ஆமா, இன்னொன்னு வாங்க.
வீட்டுல ஆடு வளர்க்குறீங்களா இல்ல புதுசா வளர்க்குறீங்களா?
ஆமா, வீட்டுல இல்ல இல்ல வீட்டுல ஆடு வளர்க்குறவங்க தான் நாங்க.
சரி,
எங்க குழந்தைங்களுக்கு ஆசைப்பட்டதுனால வாங்குறோம், அவ்வளவுதான்.
ஒரு பொழுதுபோக்கு மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு.
ஆ, பொழுதுபோக்கு.
இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது அஞ்சு இரநூத்தம்பது, ஐயாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா.
அஞ்சு ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆ
எதுவும் வியாபாரி சொன்ன விலையில இருந்து எதுவும் குறைச்சிங்களா? விலைய குறைச்சிங்களா?
ஆ ஆறாயிரம் ரூபா சொன்னாங்க, எழுநூத்தம்பது ரூபா குறைச்சிருக்கோம்.
ஆ, அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது. சொல்லுங்க, இந்த சந்தை என்னென்ன கிழமையில எல்லாம் நடக்கணும்?
செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை நடக்கும்.
செவ்வாய் சனி.
ஆமாம், காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிடும்.
காலையில எத்தனை மணிக்கு தொடங்குது? ஆ,
செவ்வாய்க்கிழமை பத்து மணிக்கு முடியும், சனிக்கிழமை பதினோரு மணிக்கு முடியும்.
பதினோரு மணி வரைக்கும்.
ஆமாம்,
சரி, எவ்வளவு குட்டிகள்னா வரும் மொத்தத்துல?
இங்கே செ செவ்வாய்க்கிழமை ஒரு நூற்றம்பது குட்டி வரும், சனிக்கிழமை ஒரு நானூறு குட்டி வரும்.
ஓ, நானூறு. சனிக்கிழமை தான் அதிகமா இருக்கும், நானூறு.
ஆமாம், அதிகமாக வரும். சனிக்கிழமை கொஞ்சம் தீயாக இருக்கும் வியாபாரம்.
ஆ, விலை. ஆடு வாங்க வந்தீங்களா விற்பனைக்கு வந்தீங்களா? வாங்க தான் வந்தீங்க. இது ஒரு குட்டி ஆடா?
ஒரு குட்டி தான் இருக்கு.
சரி, ஒரு குட்டி கடா குட்டி போட்டிருக்கு. ஆடு மொத ஈத்தா இருக்குமோ?
ஆமா, மொத ஈத்து தான்.
மொத ஈத்து. இது கெடா குட்டி. இது சுத்த கருப்பு குட்டியா? சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஒன்பது ரூபாய்க்கு.
ஒன்பதாயிரம்.
பத்து சொல்லி ஒன்பது முடிஞ்சு
ஒன்பதாயிரம்னா எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
பதினொன்னு சொன்னாங்க.
இப்ப பதினொன்னு சொன்னாங்க, ஒன்பது ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க. சரி, இந்த ஒரு குட்டி ஆடை வாங்கியிருக்கீங்களே, இப்படி என்ன?
அடுத்தது ரெண்டு போடும்.
ஆ
நல்ல இடம் இருக்கு. எல்லாம் ஆட்டு குட்டியில
ஆ அது நம்ம வச்சு வளர்த்துக்கலாம்.
பத்து குட்டிக்கு போல போடும். நம்மளுக்கு லாபம் தான்.
ஆடை எடை எடைய மாத்த வேண்டாம்.
மாத்த வேண்டாம்.
ரெண்டு பொட்டாடு என்ன?
ஆ, ரெண்டு பொட்டாடு.
ரெண்டு பொட்டாடு, ஒரு கருப்பு ஒரு வெள்ளை. ரெண்டுக்கும் பல்லு எப்படின்னு இருக்கு?
பழம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பழம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இது வளர்ப்புக்கு வாங்கியிருக்கீங்களா எப்படி?
வளர்ப்பு தான் வாங்கியிருக்கோம்.
வளர்ப்புக்கு. குட்டி கிடையாது. அது எதுவும் செனையா இருக்குமா எப்படி?
குட்டி கிடையாது, குட்டி. ஆ, இளஞ்சனை இளஞ்சனை.
இளஞ்செனை. சரி, ரெண்டு பொட்டாடு வாங்குறதுக்கான ரீசன் என்ன? எல்லாரும் இந்த கிடா குட்டிகள் குட்டியோட அந்த மாதிரி வாங்குறாங்க.
இது மாதிரி தோட்டத்தில் போட்டால் வருமானம் இதில் தான் வரும் பார்த்துருங்க.
ஆ
அதனால் ரெண்டு குட்டி போ- ஒரு ஆடு ரெண்டு ரெண்டு குட்டி போடும்.
சரி.
அதனால வருமானத்துக்கு வாங்கி வளர்க்குறோம்.
ஆ, இது ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு பதிமூணாயிரத்துக்கு முடியுது.
ரெண்டும் சேர்த்து பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம் ரூபா.
அந்த கருப்பாடு எவ்வளவுக்கு முடிஞ்சது?
பதிமூணாயிரம் ரூபா. ரெண்டும் சேர்த்தா முடிச்சோம். அதனால அது சேர்த்தா.
ரெண்டும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து பதிமூணாயிரத்துக்கு ரெண்டு உருப்படி வாங்கிட்டாங்க. ரெண்டும் இளம் செனையா இருக்கு. சரி, இது எப்படி நமக்கு லாபமா இருக்குமா?
ஆ, நல்ல லாபம் இது, நல்ல லாபம், நல்ல லாபம்.
ம், லாபம் தான். எவ்வளவு விலையை குறைக்க முடிஞ்சது சந்தையில?
பதினேழு ரூபா சொன்னாங்க.
பதினேழு சொன்னாங்க.
பதினேழு சொன்னாங்க.
ஆ, நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
நாங்கள் பதிமூணு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம். நாலாயிரம் குறைச்சிருக்கோம்.
தூள். இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டை குட்டி, பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி. என்ன பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க? ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க, பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க, சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்க?
அது தாய் குட்டி இறந்து போச்சு, குட்டி செத்து போச்சு.
ஆ,
அது துணைக்கு ஒரு குட்டி வேணும்னு வாங்கி.
உங்க வீட்டுல உள்ள இதுல. சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ரெண்டரை.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆ, வீட்டுல எத்தனை ஆடுகள் கிடக்கு?
ஆடு பூரா செத்து போச்சு. அப்புறம் ரெண்டு ஆடு கிடக்கு.
ரெண்டு தான் கிடக்கு. எப்படிப்பட்ட லாபம் சொல்லுங்க. அந்த ஆடு வளர்ப்பு எப்படிப்பட்ட லாபம்? எவ்வளவு நாள் வளர்ப்பிய, எப்படி விற்பனை பண்ணுவீங்க?
ஐயோ எங்க நாசிக்கு அவ்வளவு ஜாவதான் செய்தியா. உண்மைக்குதான் மூணு ஆடு இந்த வருஷம் போன வருஷம் செத்து போச்சு.
ஆஹ், இது வாங்கினது பரவாயில்லையா விலை?
இப்படி எனக்கு லாபம் ஒண்ணும் கிடையாது. பரவாயில்ல, பரவாயில்ல.
பரவாயில்ல.
ரெண்டரை.
ரெண்டு இளம் பால் ஊட்டி குட்டி வச்சிருக்கிறாங்க. ஒரு பிள்ளைப்பூர் குட்டி, ஒரு கருப்பு குட்டி. ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பிள்ளைப்பூர் கிடா.
பிள்ளைப்பூர் கெடா. ஆ, புருவை.
இதுக்கு இப்போ புருவ குட்டி.
சரி, ரெண்டும் தாயை பிரிச்சு வச்சிருக்கீங்க. தாய் என்னாச்சு? தாயை தனியா பிரிச்சு வச்சாதான்?
தாய் விற்கல, ஒரு தாய் சேர்த்துட்டு ஒரு தாய் வித்தாச்சு.
ஆ வித்தாச்சு. ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை கிடையாது.
கிடையாது கிடையாது, அது வேற இது வேற.
ஆ சரி, ரெண்டும் சேர்த்து என்ன விலை சொல்றீங்க?
ஒரு ஆயிரத்தி ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமா ஆமா, ஆயிரத்தி முந்நூறு கேள்வி
எதுவும் கேள்வி வச்சாங்களா? எவ்வளவு வச்சாங்க? ஆயிரத்தி முந்நூறு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
கேள்வி கேள்வி.
இன்னும் எவ்வளவு வந்தா கோயில் கொடுப்பீங்க?
அது ஆயிரத்தி முந்நூறு கேள்வி, மேல ஒரு நூறுரூவா வச்சிருந்தா கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
நூறு ரூபா வச்சு கேட்டா கோயில் கொடுத்துடலாம். இதெல்லாம் எவ்வளவு நாள் பால் போட வேண்டியிருக்கும்ண்ணே?
ஒரு மூணு மாசம்.
மூணு மாசம். இந்த ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆ, ஒரு குட்டி தான் இருக்கும்.
சரி, என்ன ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க? எல்லாரும் ரெண்டு மூணு அந்த மாதிரி வாங்க.
வீ வீட்டில் அஞ்சாறு கிடக்கு, அதோட சேர்த்து போட்டாலும் இக்கடா.
ஓ, அது கூட சேர்த்து போட்டு விடுவீங்க. இது பொட்டையா கிடாவா? கிடா குட்டி.
ஆமாம், இது ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
சரி, இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
ஆ,
இதெல்லாம் எப்படி நல்லா வளருமாண்ணே? எப்படி?
நல்லா வளருண்ணே.
ஆ, ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு வாங்கியிருக்கீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க?
இது மூ- மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
சரி,
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு வாங்கி
ரெண்டாயிரத்தி எண்ணூறு. ரெண்டாயிரத்தி எண்ணூறு இது சரியான விலை தானா?
நல்லா கரெக்டான விலை தான்.
கரெக்டான விலை. சரி,
கூட கை சந்தையில் கூட வச்சு கேட்டாங்க.
ஆ
நான் விளக்க வாங்கியிருக்கட்டு வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கியாச்சு. இந்த மாதிரி ஆடு வளர்ப்பு நமக்கு லாபம் இருக்கா?
எனக்கு சரியா லாபம்.
எப்படி லாபம் சொல்றீங்க? இந்த குட்டியை வாங்க.
லாபம்னா அந்த கு- குட்டி வாங்கிட்டு இப்போ போய் இப்போ ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ம்
இது இன்னும் ஆறு மாசத்துல ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
ம் ஆறு மாசத்துல ம் பொறுத்து இப்போ லாபம் தான்.
ஆறு மாசத்துல வளர்ப்போம். அது நம்ம வளர்ப்பது பொறுத்து. ஆ, லாபம் தான். ஆடு மாடு வ- வளர்க்குறதுல நட்டமே கிடையாது, லாபம் தான்.
ரெண்டு சுத்த கருத்த கிடா.
ஆமா,
ரெண்டும் எப்படி பல்லு போட்டிருக்கா பல்லு போடலையா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆமா,
சரி, இதை வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
ரெண்டு சேர்த்து வாங்கியிருக்காங்க. இருபத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. வாங்கி கூட ஒரு ஐநூறு ஆயிரம் கூட கிடைச்சா கையில மாத்தி விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. எந்த ஊர் வியாபாரினா? முக்காணி வியாபாரி. செம்மறியில பொட்டு நாட்டுக்கிடா.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, கிடா குட்டி தானே?
கிடா குட்டி தான்.
சரி, ஏன் இந்த செம்மறியில நாட்டுக்கிடாவா இதை தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
சும்மா ஒரு ஆசைக்கு தான், ஆசைக்கு வாங்கியிருக்கோம். ஆமாம், பெருசாக எனக்கு குட்டி தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்காக.
ஆசைக்குன்னா இன்னும் கொஞ்சம் பெருசா வாங்கியிருக்கலாம். ஆஹ் நல்லா பாசமா இருக்குமோ?
ஆமாம், அதுக்கு தான்.
சரி, இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது ரெண்டு எண்ணூறு வந்துச்சுண்ணே. இது எண்ணூறு.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
ஆமாம்.
இதுக்கு நம்ம பால் போட வேண்டியிருக்குமா இல்ல இறை தனியா கடிச்சிடும்?
இல்லை, பாலும் போடலாம், கொஞ்சம் இறையும் கொடுத்து வளர்க்கலாம்.
ஆஹ் இறையும் கொடுக்கணும், பாலும் போடணும்,
ஆமாம், போடணும். ஆமாம், பால் போட இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக கொஞ்சம் ஹெவியாக வளரும்.
நல்லா வளரும்.
ஆமாம்.
சரி, ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே, ஒன்று தான் வாங்கியிருக்கோம்.
ஒண்ணுன்னா கத்துன்னு சொல்லுவாங்களா வீட்டுல கிடந்து?
இல்லை, சும்மா உள்ள கையில் வச்சு வளர்க்குறது தான்.
ஆ சரி, எப்படி இருக்கு சந்தை?
ஆமாம், சந்தை பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆமாம், கொஞ்சம் ரேட்டு இதுக்கு கொஞ்சம் அமைஞ்சிருக்கு.
நினைச்ச மாதிரி விலை அமைஞ்சுதா எப்படி?
மற்ற இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கையாக சொல்கிறாங்க.
சரி, இது பரவாயில்ல.
ஆமாம். ஆ, இது பரவாயில்ல.
செங்குடா பல்லு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. இது வீட்டு வளர்ப்பா வாங்கி வச்சிருக்கீங்களா?
இது வீட்டு வளர்ப்பு.
வீட்டு வளர்ப்பு. நாலு பல்லு கிடா. சரி, ஆ வாங்கியிருக்கீங்களா?
பத்து பத்து ஐநூறு.
பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரி, இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது கோயில் கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு வாங்கியிருக்கீங்க. ஆனா எத்தனை குட்டிகள்னு வாங்கியிருக்கீங்க?
மூணு குட்டி வாங்கியிருக்கணும்.
மூணு குட்டி. இது எப்படி வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா எப்படி?
வீட்டில் வளர்ப்பு, கை வளர்ப்பு தான்.
கை வளர்ப்புக்கு, வீட்டுல போட்டு வளர்க்குறதுக்கு.
கை வளர்ப்பு. ஆமாம், மூணுமே பொட்டைக்குட்டி தான்.
இதெல்லாம் என்ன பொட்டை குட்டியா கடா குட்டியா? மூணுமே பொட்டை குட்டி.
மூணு தான் பொட்டைக்குட்டி.
இதெல்லாம் ஒரு மூணு நாலு மாசம் குட்டி இருக்குமா?
ஆ, நாலு நாலு அஞ்சு மாதம் குட்டி இருக்கு.
நாலு அஞ்சு மாசம் குட்டி இருக்கும்.
ஏன் எல்லாருமே இந்த கடா குட்டிகள்லாம் வாங்கி வளர்ப்பாங்க, நீங்க பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்களே, என்ன
நாங்கள் வந்து அடுத்த சேல்ஸ் பண்ணுறதுக்கு தான் வாங்கி வீட்டு பெருக்கிறதுக்கு, ஏன்னா பெருக்க ஃபார்ம் வச்சிருக்கிறோம்.
பெருக்குறதுக்கா எப்படி? ஆ, ஃபார்ம் வச்சு பெருக்கிறதுக்கு ரெடி பண்றீங்க.
பெருக்கிறதுக்காண்டி தான்.
சரி, அப்போ ஃபார்ம் வச்சிருக்கேன்னா ஒரு சென்னையா வாங்குவாங்க, ரெண்டு குட்டியோட வாங்குவாங்க.
வீட்டில் வீட்டில் நிறைய ஆடு கிடக்குங்க.
அது கிடக்கு, அதோட சேர்த்து இதை போட்டு விடுவீங்க.
ஆடு கிடக்கு. அதோட சேர்த்து இதை போடுறது.
சரி, மூணு சேர்த்து என்ன விலைக்கு நான் முடியும்?
ஏழு ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மூணு சேர்த்து
மூணு சேர்த்து, மூணுமே சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறு.
ஐநூறுரூவா.
அப்போ எவ்வளவு விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க சொன்னது ஒன்பது ரூபா சொன்னாங்க. மூணு ஒன்பது ரூபா சொன்னாங்க.
மூணையும் சேர்த்து ஒன்பது ரூபா, மூவாயிரத்தி மூவாயிரம் ரூபா கரையத்துக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ஏழாயிரத்தி ஐநூறு.
நீங்க ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரி, விலைகள்லாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
விலை பரவாயில்ல. நான் மற்ற சந்தையை கம்பேர் பண்ணும்போது ஆறுமுகநேரி சந்தை பரவாயில்ல.
பரவாயில்ல.
இதை கட்டி செவ்வாய்க்கிழமை சந்தையில ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஓ, சனிக்கிழமையை விட செவ்வாய்க்கிழமை கம்மியா இருக்கும்.
சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கம்மியாக தான் இருக்கும்.
ம். ஆனா இது பொட்டை குட்டியா கடா குட்டியா? பொட்டை குட்டி. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? மூவாயிரத்தி ஐநூறு. ஐநூறு. வியாபாரி எவ்வளவு விலை சொன்னாங்க? நாலு ரூபா சொன்னாங்க. ஐநூறு ரூபா குறைச்சி வாங்கியிருக்காங்க. ஆனா ஒரு கிடா வாங்கியிருக்கீங்களா?
ஒரு கிடா.
இதெல்லாம் எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஃபங்க்ஷன் வளைகாப்பு.
ஓ, வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு நீங்களே வாங்கிட்டீங்க. ஏன் கடையில சொல்லாம நீங்களே வாங்கிட்டீங்க, என்ன காரணம்?
இதுனா கொஞ்சம்
எல்லாரும் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு டக்குன்னு கடையில ஒரு பத்து கிலோ இருபது கிலோ சொல்லுவாங்க. ஏன் நீங்களே முயற்சி எடுத்து வாங்கிட்டீங்க சந்தையில?
ஆமாம், கொஞ்சம் வளர்த்து கிளத்து விற்பா விற்பாங்கல்ல.
ஆ, நல்ல தெளிவா இருக்கும், பொருள் தரமா இருக்கும்.
ஆமாம்,
சரி, இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஏழாயிரத்தி அறநூறு.
ஏழாயிரத்தி அறநூறு.
அறநூறு.
ஏழாயிரத்தி அறநூறுக்கு வாங்கினா எத்தனை கிலோ கறி எஸ்டிமேட் இருக்கு? எத்தனை கிலோ?
இது பத்து கிலோ வரும்.
பத்து கிலோ விழும். அப்போ வாங்கின விலை ஓரளவு ஒட்டி வாங்கிட்டீங்க.
ஆமாம்.
பதினோராயிரம். இது ஒன்பது ஐநூறு. பதினோராயிரம் ஒன்பது ஒன்பது ஐநூறுக்கு வாங்கினா நம்ம வெட்டி எடுத்தா ஒரு கிலோ கறி என்ன ரேட்டுக்கு வரும்? தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்துடும். என்ன இன்னைக்கு ஆடு எவ்வளவு எப்படி இருக்குண்ணே சந்தை இன்னைக்கு எப்படி இருக்கு?
ஆடு கிழட்டாடு சரியான தட்டுப்பாடு. கல்யாண வீடு பூரா கிழட்டாடு தான்,
ஓ, முகூர்த்த நாளுக்கு ஆடுகள் தட்டுப்பாடு இன்னைக்கு இருக்கு.
ஆடே கிடையாது.
ஆ, விலைகள்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு? அப்போ
கிழட்டாடு கிலோ எண்ணூறு ரூபா, இலசு ஆயிரம் ரூபா.
ஏ, அப்ப ஆடே எண்ணூறு ரூபா வந்துட்டு.
ஆமா,
ம், இது எத்தனை நாளைக்கு இருக்கும் இந்த மாதிரி விலை உயர்வா?
இன்னைக்கோட தாலி அந்தது.
ஆ
முகூர்த்த நாள் முடிஞ்சு சாம போதும் புதன்கிழமை ஆரம்பிச்சு இதுக்கு பிறகு ஆட்டுக்காரனுக்கு சங்கு விலை குறைவு.
ஆ, அதுக்கப்புறம் விலை குறையும். என்ன தம்பி, நிறைய குட்டிகளா கையில இருந்த மாதிரி இருக்கு. எத்தனை குட்டிகளா இருக்குது இதுல?
மொத்தம் ஆறு.
ஆறு குட்டி. ஆறுல ஒரு செம்மறி குட்டியோட இருக்கு. எல்லாம் கடா குட்டிகள் தானா?
இல்ல, எல்லாம் பொட்டை. செம்பிளி மட்டும் தான் கிடா.
எல்லாம் பொட்டை, செம்மறி மட்டும் கிடா. என்ன எல்லாம் பொட்டையா வாங்கியிருக்க?
வேலைப்புக்கு தான்.
வ- வளர்த்து பெருசாக்கி பண்ணையாக்கிடலான்னு பார்த்திருக்கியோ?
ஆமா.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
எல்லாம் ரெண்டு மாசம் மூணு மாசம்
ரெண்டு மாசம் மூணு மாசம் அந்த மாதிரி இருக்கும்னா.
நாலு மாசம்.
எல்லா பொட்டை குட்டியும் சேர்த்து என்ன விலைக்கு இறுதியா முடிஞ்சது?
இது ப பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா.
பதினாலாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்கன்னா எவ்வளவு விலை சொன்னாங்க, எவ்வளவு விலை குறைச்சிங்க?
அவங்க பதினாறு ரூபான்னு சொன்னாங்க.
சரி, ஒரு ஆய இன்னைக்கு வாங்கினது ரெண்டு குட்டியா?
நாங்கள் பதினாலாயிரம் வாங்கிட்டோம்.
இந்த ரெண்டு குட்டி வாங்கிருக்கோம்.
ரெண்டு குட்டி. இது என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
இது கிடா குட்டி, ரெண்டுமே கிடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. சரி, என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
மூ- மூணு மூணு ஆறு ரூபாய், ஆறாயிரம்.
ஆறாயிரம். ஏன் இந்த தரத்துல குட்டியை வாங்கியிருக்கீங்க?
இந்த தரத்துல குட்டினா ஒரு மூணு மாசம் வளர்த்து வித்தாச்சுன்னா கொஞ்சம் ஓரளவு லாபம் கிடைக்கும்.
ஒரு மூணு மாசம் தான் வளர்ப்பீங்க.
ஆமாம், மூணு மாசம் மூன்றரை மாசத்துக்கு குறையாம விற்கணும், வ- வளர்க்கணும்.
ம், வளர்க்கணும்.
வளர்த்து நம்ம அதுக்கப்புறம் அதை சேல் பண்ணணும்.
சரி, தீவனங்கள்லாம் என்ன மேய்ச்சல் போட்டு போடுறீங்களா?
அதுக்குரிய பூச்சி மருந்து இல்லை இல்லை கை தீவனம் மேய்ச்சலும்
கை கை தீவனத்துல மெயினான தீவனம், இந்த தீவனம் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னா எந்த தீவனம்?
உளுந்தம் உளுந்தம் போட்டு.
அது போட்டா நல்லா இருக்கும்.
ஆ, மெயினாக அது கொடுக்கணும்.
சரி, ஒரு மூணு மாசம் கழிச்சு நம்ம வித்தா நம்ம என்ன கிடைக்கும்?
இது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வரையும் வரும்.
ஒரு குட்டியில ஒரு ரெண்டு ஒரு குட்டியில ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஐயாயிரம் ரூபா மொத்தம் ஐயாயிரம். ஆமாம், இதுக்கு மேலே வச்சு விற்கிறா இருந்தா ஒரு ஆறு மாதம் வரையும் விற்கலாம். ஆறு மாதம் வரையும் வளர்த்து அதுக்கப்புறம் விற்கலாம்.
ஆஹ் விற்கலாம். இன்னைக்கு சந்தைக்கு ஆடு வாங்க வந்தீங்களா, விற்பனைக்கு வந்தீங்களா? விற்கிறதுக்கு
ஏன்னா விற்கிறதுக்கு வந்த அன்னைக்கு சந்தை விலை இல்லை.
விலை இல்ல. எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க?
ஆமா, ஏன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் விலை இருக்காது.
சரி,
ஏன்னா அந்த கஷ்ட நாள் ஆரம்பிக்குது வர்ற புதன்கிழமை, அதுல இருந்து இன்னும் நாற்பது நாளைக்கு விலை வந்து சார் இல்லை.
ஆ லென்த் நாள்பாங்க. ஆ விலை இல்ல. எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு இருபது எண்ணம் கொண்டு வந்தேன்.
இருபது கொண்டு வந்தீங்க.
ஆமா, ஆறாயிரத்தி ஐநூறு கரையத்துக்கு தான் அவ்வளவு கிடா ஆடு எல்லாம் சேர்த்து ஆறாயிரத்தி ஐநூறு கரையும் போட்டு தான் இந்த புத்தந்தருவ வியாபாரி கொடுத்தேன், மகாராசாங்கிற வியாபாரி.
விற்பனை அப்படியா? அப்ப நீங்க விற்பனை கொஞ்சம் ஸ்லோ தான் உங்களுக்கு.
ஆமா, இன்னைக்கு சுலவு தானே.